வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை திருப்புகழ் பழமுதிர்ச்சோலை முருகன் குறித்த திருப்புகழ் பாடலை கேட்டு அண்ணலின் அருளை பெறுவோம். வாதினை அடர்ந்த வேல்விழியர் தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே, மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதமணிந்து பணியேனே. வாதினை அடர்ந்த வேல்விழியர் தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே, மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதம் அணிந்து பணியேனே. ஆதியொடந்தமாகிய நலங்கள் ஆறுமுகமென்று தெரியேனே, ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்ட ஆடு மயில் என்று தரியேனே. ஆதியொடந்தமாகிய நலங்கள் ஆறுமுகமென்று தெரியேனே, ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்ட ஆடு மயில் என்று தரியேனே. தாதமொடு விந்து வசன உடல் கொண்ட நாணில் மலைந்து திரிவேனே, நாகமணிக்கின்ற நாத நிலை கண்டு நாடியதில் நின்று தொழுகேனே. தாதமொடு விந்து வசன உடல் கொண்ட நாணில் மலைந்து திரிவேனே, நாகமணிக்கின்ற நாத நிலை கண்டு நாடியதில் நின்று தொழுகேனே. சோதி உணர்கின்ற வாழ்வு சிவமென்று சோகமது தந்து எனையாழ்வாய், சூரர் குலம் வென்று வாகையோடு சென்று சோலை மலை நின்ற பெருமாளே. சோதி உணர்கின்ற வாழ்வு சிவமென்று சோகமது தந்து எனையாழ்வாய், சூரர் குலம் வென்று வாகையோடு சென்று சோலை மலை நின்ற பெருமாளே, சோலை மலை நின்ற பெருமாளே. அனைவருக்கும் அருள்வாய். நன்றி, வணக்கம்.